20 வருடங்கள் சரீரம் முழுவதும் கடி.
இப்பயும் கடிக்குதா?
ஓ.
20 வருஷம்.
ம்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த கடிக்கு பின்பதாக இந்த மகனோடு இவனை தாக்கும் பொல்லாத ஆவிகளை நான் எதிர்க்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே 20 ஆண்டுகளாக இந்த மகனை தொடர்ந்து பின்தொடர்ந்து வந்திருக்கிற பொல்லாத ஆவியே, கடியாக வந்து இந்த மகனை வேதனைப்படுத்துகிற ஆவியே, இப்பொழுது நான் உனக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உனக்கு நான் ஆணையிடுகிறேன். இந்த நிமிஷத்தோட நீ நீங்கி வெளியேறுகிறாய். இந்த கடியை எடுத்துக்கொண்டு போவழிய போவழிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உன் சாபத்தின் வல்லமைகள் முறிகிறது, உன் கட்டுகள் அவிழ்கிறது, இந்த நாளோட விடுதலை உண்டாகிறது. Leave right now in the name of Jesus. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த கடி இனி ஒருபோதும் இந்த சரீரத்தில் இருப்பதில்லை. ஆமென். இப்போ நீங்கள் வரக்குள்ள கடி இருந்ததா?
ஓ, இருந்துச்சு.
இப்போ பாருங்க, கடி இருக்காண்டு.
இல்லை.
இல்லாட்டி ஒரு நாளையும் குறைஞ்சி இல்லாமல் போவாது.
ம்.
இது ஒரு அசுத்தாவியினுடைய தாக்கம். வழங்கிட்டா? ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த சுகமும் விடுதலையும் நிரந்தரமாய் இந்த மகனுக்குள்ளே இருப்பதாக. இந்த ஆவிகள் இனிமேலும் இந்த மகனை தொடுவதில்லை, இவனுக்குள்ளே பிரவேசிப்பதில்லை, பாதிப்பதில்லை, இயேசுவின் நாமத்திலே. சரி, போயிட்டு வாங்க.